வேல்மாறலில் இந்த மூன்று வரியை மட்டும் சொல்லுங்க, எப்படிப்பட்ட பிரச்சனையும் தீரும். வினைகள் அனைத்தையும் தீர்த்து ஒருவரின் தலையெழுத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய அதி அற்புதமான ஆற்றல் படைத்த முருகன் பதிகள் வேல்மாறல். இந்த வேல்மாறல் பதிகத்தை முழுவதும் படிக்க முடியாதவர்கள் இதில் குறிப்பிட்ட மூன்று வரிகளை மட்டும் சொல்லி வழிபடுவதால் முருகனின் அருளால் அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் விடுபட முடியும். ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கும். அவற்றில் பல பிரச்சனைகள் வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகளாக கூட இருக்கலாம். அந்த பிரச்சனைகள் தீரவே தீராதா? வாழ்க்கை முழுவதும் இப்படி துன்பப்பட்டு கொண்டே இருக்க வேண்டுமா? இதற்கு முடிவே கிடையாதா என மனதில் குமுறிக்கொண்டே இருக்கிறீர்கள் என்றால் வேல்மாறல் பதிகத்தில் இருக்கும் இந்த 4 வரியை மட்டும் தினமும் சொல்லி வந்தால் போதும், விரைவிலேயே உங்களின் பிரச்சனைகள் தீரும் அல்லது பிரச்சனைகள் தீர்வதற்கான வழியாவது கிடைக்கும். முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்குரிய மிகவும் சக்தி வாய்ந்த பதிகங்களில் ஒன்றுதான் வேல்மாறல் மகாமந்திரம். வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகளால் இயற்றப்பட்டதாகும். அருணகிரிநாதர் இயற்றிய 16 பாடல்கள் கொண்ட வேல்வகுப்பு என்ற பதிகத்தை முன்னும் பின்னுமாக மாற்றியமைத்து 64 பாடல்களாக இயற்றியதுதான் வேல்மாறல். முருகப்பெருமானின் கையில் இருக்கும் வேலின் பெருமைகள், வீரம் ஆகியவற்றை போற்றி பாடுவதாக இந்த பதிகம் அமைந்திருக்கும். தொடர்ந்து 48 நாட்கள் வேல்மாறல் படித்தால் வாழ்க்கையில் அதிசயங்கள் நடக்கும், தலையெழுத்தே மாறும் என சொல்லப்படுகிறது. கந்தசஷ்டி கவசம் போன்று வேல்மாறல் பதிகத்தை எளிதாக சொல்லிவிட முடியாது. ஒரே வரிகள் மீண்டும் மீண்டும் வருவதால் பலருக்கும் இதை படிப்பதில் குழப்பம் ஏற்படும். அதோடு வேல்மாறலின் 64 பாடல்களையும் தினமும் படிப்பதற்கு நேரமும் இருக்காது. அதே சமயம் முருகனின் அருளை பெற வேண்டும், பிரச்சனைகளிலிருந்து விடுபடவும் வேண்டும். இப்படி வேல்மாறலை முழுவதும் சொல்ல முடியாது. ஆனால் பிரச்சனைகள் அனைத்தும் தீர வேண்டும் என்பவர்கள் வேல்மாறலில் வரும் இந்த 3 வரிகளை மட்டும் தினமும் சொல்லலாம். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துழத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. வேல்மாறல் பாராயணத்தின் போது இந்த 3 வரிகளை 108 முறை சொல்ல வேண்டும். இந்த 3 வரிகளையும் தினமும் 16 முறை என்ற வீதத்தில் தொடர்ந்து 6 நாட்கள் சொல்ல வேண்டும். காலை அல்லது மாலை நேரத்தில் முருகனின் படத்திற்கு முன்போ அல்லது வேலுக்கு முன்போ ஒரு விளக்கேற்றி வைத்து முருகனை மனதார நினைத்து இந்த 3 வரிகளையும் பொறுமையாக அதிலுள்ள ஒவ்வொரு வார்த்தைகளையும் பொருள் உணர்ந்து சொல்ல வேண்டும். முருகனின் அருள் நமக்கு கிடைக்கும். நிச்சயம் நம்முடைய பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வைத்து நல்லபடியாக முருகன் வாழ வைப்பான் என முழு நம்பிக்கையோடும் பக்தியோடும் இந்த வரிகளை சொல்ல வேண்டும். அப்படி சொல்வதால் 6 நாட்களுக்குள் நீங்கள் எந்த பிரச்சனை தீர வேண்டும் என்பதற்காக முருகனை வழிபடுகிறீர்களோ அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். நம்பிக்கையுடன் சொன்னால் நிச்சயம் இந்த வரிகள் பலன் தரும். வேல்மாறல் ஒருவரின் வாழ்க்கையை மாற்றும் சக்தி படைத்தது என்பது உங்களுக்கே புரியும். நன்றி. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.